Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தொம்போது சிஇ முப்பத்தி எட்டு அறுபத்தி அஞ்சு Bolero Max City King one point four எட்டே முக்கால் அடி தொட்டி மேல்கட்டு வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி மாவட்ட நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே வச்சுருக்காங்க. நேரில் நீங்கள் வந்து பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துறோன்னு சொல்லியிருக்காங்க. எஃப்சி இன்சூரன் எஃப்சி வண்டியில் வந்ததே தான். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஆர்சி, இன்சூரன்ஸு, சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம வீடியோ மட்டும்தான் போட்டிருக்கிறோம். வண்டி டயர் கண்டிஷன் பாருங்கள், மீடியமான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்ததே தான். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம சேனலில் வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். கண்டெய்னர் இன்சைடு பார்த்துக்கோங்க. கடைக்கு கண்டெய்னர் இந்த மாதிரிக்கெல்லாம் தேவைப்படும். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த கண்டெய்னர் பிக்கப்போட ரேட்டு வந்து எட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்து உங்கள் ட்ராக் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஏழு டு ஏழரை வரைக்குமே பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட இன்சைடு பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. கண்டெய்னர் டைப் வண்டி வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து எழுபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து இன்ஜின் எல்லாம் எப்படி இருக்குது, சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எதுவாக இருந்தாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கண்டெய்னர் டைப்பில் இருக்குது. சிட்டி மே Bolero Max City one point four எட்டே முக்கால் வண்டி அடி தொட்டி மேல்கட்டு வண்டி. வண்டிக்கு எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ரேட்டு எட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. பைனான்ஸ் வசதி ஏழு டு ஏழரை வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிட்டி பிக்கப்பில் கண்டெய்னர் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.